வணக்கம், welcome to Thanjavur Samayal. வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அது செய்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். கொஞ்சம் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, நாலு வெங்காயம் சேர்த்து இதை துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரைச்ச தேங்காய் அதோடு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்து இது கூட கொஞ்சம் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், இதை லைட்டாக வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் பூண்டு முழுசாக இருக்கணுங்கிறதுக்காக லைட்டாக வதக்குறேன். உங்களுக்கு கரையணுன்னா உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் கரையாமல் இருக்கிறதுக்காக வதக்குறேன். சும்மா லைட்டாக வதக்கிட்டு ஒரு தக்காளி இதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும். இப்போ வெண்டைக்காயை நம்ம இன்னொரு அடுப்பில் வதக்கிக்கலாம். வெறும் கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம சும்மா வதக்கணுன்னா வழவழப்பு இல்லாமல் சீக்கிரம் வதங்கிடும். இதை வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு தோலோடு சேர்த்துருக்கேன். தோலோடு போடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை எண்ணெயில் ஒரு தடவை லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும்போது வழவழப்பே இருக்காது, வெண்டைக்காயோட நிறம் மாறாமல் வேகும். வதக்கி விட்டு இப்போ நம்ம கரைச்சிருக்க மசாலாவை இதோடு சேர்த்துடலாம். இது கூட குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டு திரும்பவும் மிதமான சூட்டில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா காய் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் குழம்பு தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். உருளைக்கிழங்கு வெந்துட்டான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குழம்பு தாளிச்சுக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கருவடம் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கூட கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல கலந்துடலாம். ஊற்றின உடனே மூடி வச்சு மூடிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து கலந்துடலாம். குழம்பு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். சுவையான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சேர்க்காமலும் வைக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.